Hi hello friends, welcome back to Bommi Kutty channel. Friends, ஆடிக்கு அப்புறம் நம்ம வந்த கலெக்ஷன்ஸ்லாம் இன்னும் நம்ம பார்க்கல. ஸோ இந்த வீடியோவில் அதான் பார்க்க போகிறோம், வாங்க பார்க்கலாம். ஸோ எடுத்தோடனே ரெகுலர் வேர் சாரீஸ் தான் எப்பயுமே இருக்கும். சாட்டர்டே சண்டேன்றனால ஒன் ஹவர் சேலில் இந்த ஒன் எயிட்டி ருபீஸ் சாரீஸ் போட்டிருந்தாங்க. செம கூட்டம், எல்லாம் அள்ளிட்டு இருந்தாங்க. ஸோ அதில் சில கலெக்ஷன்ஸ் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் பாருங்கள், ஒரு வயலட் கலரில் அழகாக இருந்தது. கலர் லைட் கலர்ஸும் இருந்தது, அதுலேயே கொஞ்சம் டார்க் கலர்ஸும் இருந்தது. அதுலேயே வந்து சாரீ மிக்ஸ்டு சாரீஸ் எல்லாம் இருந்தது. இதெல்லாம் பாருங்கள், கொஞ்சம் tissue type, red with yellow காம்பினேஷனில் இருந்தது, வெந்தய கலர் மாதிரி. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இதுலேயே கொஞ்சம் மிக்ஸ்டாக குபேர சில்க் அந்த மாதிரி சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி சாரீஸ் வந்து ஃபைவ் ஃபார்ட்டிக்கு போட்டிருந்தாங்க. இது நல்லாவே ப்ரைஸ் ரெடியூஸ் ஆகி தான் இதில் இந்த சாரீஸ்லாம் இருந்தது. அதுலேயே வந்து கனகாம் பூ கலரில் ஒரு சாரீ, அதில் வந்து ரெட் காம்பினேஷனு. இந்த காம்பினேஷன் வந்து டக்கராக இருக்கும், வேர் பண்ணால் சூப்பராக இருக்கும். ரொம்ப லைட் வெயிட்டடாக சாஃப்டாக இருந்தது இந்த சாரீஸு. சிக்ஸ் ஃபார்ட்டி நைன் போட்டிருந்தது. ஸோ அதுலேயே ஒரு பிரைட் வயலட் கலர் வந்து நெக்ஸ்ட்டு பார்த்தோம். இதோ இந்த சாரீ தான் வித் பிளாக் காம்பினேஷன். நிறைய பேருக்கு பிளாக் பார்டர்லாம் வந்து ரொம்ப பிடிக்கும், அந்த மாதிரி சாரீ தான் இது. கொஞ்சம் வச்சு அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க டாசில்ஸு. ரொம்பவே சூப்பராக இருந்தது இது. சிக்ஸ் நைன்ட்டி நைன் ருபீஸ் இந்த சாரீ. என்ன கேட்டால் இதெல்லாம் ஆஃபர் ப்ரைஸ் தான். ஒரிஜினலாக இந்த சாரீலாம் வெளியே போய் நீங்கள் வேறு கடையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக இருக்கும், தௌசண்ட் மேலே வரும். ஏன்னா லைட் வெயிட்டடாக இருக்கும், வேர் பண்ணுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் இந்த சாரீஸை. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து புதுசாக நான் வந்து வீடியோஸில் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதெல்லாம் இந்த லீனியன் கலெக்ஷனை த்ரீ நைன்ட்டி நைனுக்கு வித் டாசல்ஸோடு கொடுத்துருந்தாங்க. பார்டர் வந்து சில்வர் பார்டர் தான். த்ரீ நைன்ட்டி நைனுக்கு இந்த மாதிரி ஒரு லைட் கலர், எல்லோவில் எல்லோலேயே லைட் கலரு. ஸோ அதிலே மிக்ஸ்டாக வந்து இந்த ஃபேன்சி சாரீஸ்லாம் இருந்தது. த்ரீ நைன்ட்டி நைன் தான் இதுவும். நிறைய சாரீஸ் இருந்ததுங்க. ஒன் பை ஒன்னாக நான் வந்து ஃப்ரம் லோவஸ்ட் டு ஹையஸ்ட்டு நான் காமிச்சிருப்பேன். சாஃப்டி காப்பர் சில்க் இதெல்லாம். ஸோ அதோட இந்த டிஷ்யூ சாரீ தான் ரொம்ப அட்ராக்டிவாக இருந்தது. பாருங்கள், அந்த green, peacock green with blue border. இந்த கலர் காம்பினேஷன்லாம் சான்ஸே இல்லை, எப்பயுமே ஹிட்டு தான். இது பாருங்கள், ஒரு ரெட் கலர் சாரீ, ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு காம்பினேஷனில் கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த சாரீஸ் எல்லாமே வந்து லீனியன் சாரீ தான். எப்பயுமே இந்த கலெக்ஷன்ஸ் இருக்கும் டிஜிட்டல் பிரிண்டில்.
இந்த சாரீஸில் சில கலெக்ஷன்ஸ் காமிச்சிட்ருக்கேன். எல்லாம் லைட் கலர்ஸில் ஃபுல்லாக டிஜிட்டல் பிரிண்டில் கொடுத்துருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். தொடர்ந்து கலெக்ஷன்ஸ் நான் காமிச்சிட்ருக்கேன். சிவா கல சிவா டெக்ஸ்டைல்ஸோட கலெக்ஷன்ஸ் நிறைய நம்ம ஆடி கலெக்ஷன்லேருந்து காமிச்சிட்ருக்கோம். போத்தீஸும் வந்து இப்போ இருக்க ட்ரெண்டி சாரீஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்க எல்லா சாரீஸுமே நான் வந்து ஷார்ட்ஸாக போட்டுட்ருக்கேன். பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். வித் ரேட்டோடு நம்ம சேனலில் கொடுக்குறனால உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது எல்லாமே ஒரு லைட் கலர்ஸு. இது பார்த்திங்கன்னா இது ஒரு ஃபேன்சி சாரீ. இது த்ரீ தேர்ட்டிக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பார்டர் வந்து டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுலேயே சில கலெக்ஷன்ஸு க்ரீனு, ஒரு ரெட்டு, அந்த மாதிரி சாரீஸ் நிறைய கலர்ஸ் இருந்தது. ஸோ இந்த மாதிரியும் போடுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்களுக்குலாம் இது ரொம்ப பிடிக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து மங்களன் மங்கலில் சில்வர் செக்ஷன்லாம் நிறைய வந்து கவர் பண்ணி வீடியோ போடுறதுக்கு ரெடியாக இருக்கோம். ஸோ ஒரு வீடியோ அதில் போட்டிருக்கேன் கண்டெய்னர்ஸ் பற்றி. பார்க்காதவங்க பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இதெல்லாம் பாருங்கள், ஒரு எல்லோ கலரில் இதெல்லாம் வந்து த்ரீ ஹண்ட்ரட் ரேஞ்சில் தான் இருந்தது. இந்த சாரீஸ் எல்லாம் செல்ஃப் பார்டரு. ஸோ இதுவுமே இப்போ ட்ரெண்டில் தான் இருக்குது. நியூ கலெக்ஷன்ஸ் தான் அது எல்லாமே. கொஞ்சம் வெயிட்டாக இருக்குது இந்த சாரீஸ்லாம். மற்றபடி அந்த ரேட்டுக்கு இது வாங்கலாம். த்ரீ தேர்ட்டி ஃபோர் ஹண்ட்ரட்குள்ளே வந்து சான்ஸே இல்லை. அந்த ரேட்டுக்கு இது வந்து ஒர்த்து தான். கொஞ்சம் கிராண்டாகவே இருக்கும். ஸோ அதுலேயே ஒரு பாருங்கள், ப்ளூ கலர், எல்லோ கலர், அந்த மாதிரி நிறைய கலர்ஸ் இருந்தது. நான் வந்து ஒரு ஒரு சாரீஸ் வந்து ஓப்பன் பண்ணி காமிச்சிருப்பேன். சில சாரீஸ் வந்து நான் அப்படியே ஸ்கிப் பண்ணியிருப்பேன். ஏன்னா டைம் இல்லை, அவ்வளோ கலெக்ஷன்ஸு எல்லாமே கவர் பண்ணணும் ஒரே வீடியோவில் அப்படின்றதுனால தான். ஸோ உங்களுக்கு நான் ஓவராலாக ஒரு ஐடியா கிடைக்கும். இதெல்லாம் பாருங்கள், five fifty digital softy silk. Already நம்ம ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு போன ஆடி இதில் வந்து காமிச்சிருப்போம். ஸோ ஒரு ஐம்பது ரூபா ஏற்றிட்டாங்க சாரீ. நான் வந்து டிஃப்ரென்ஸும் சொல்லுவேன், ரேட்டோட டிஃப்ரென்ஸு எப்படி, நியூ கலெக்ஷன்ஸ் என்ன மாதிரி ரேட்டு எல்லாமே நான் வீடியோஸில் சொல்லுவேன். ஸோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் கொடுங்க. உங்கள் லைக் ஒவ்வொரு லைக்கும் வந்து என்னை வந்து இன்னும் ஒரு பூஸ்ட் பூஸ்டப் பண்ணும். ஸோ கண்டிப்பாக மறக்காமல் லைக் பண்ணுங்கள் நம்ம வீடியோஸை. பாருங்கள், இதெல்லாம் வந்து ஒரு மயிலிறகு போட்ட ஒரு டிசைனில் வந்து ஃபுல்லாக சில்க் டைப்பில் கொடுத்துருந்தாங்க. இது வந்து வார்லி ஆர்ட்டில் வந்து சாரீஸ் கொடுத்துருந்தாங்க. ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, யூனிக்காக இருந்தது.
அதுலேயே சில கலர்ஸு. இது டோலா சில்க்குன்னு சொல்கிறாங்க. டோலா சில்க் மாதிரி எனக்கு தெரியல, ஏன்னா வந்து பார்டர் அந்த மாதிரி கொடுக்கல. ஸோ இது வந்து கொஞ்சம் நியூவாகவே இருந்தது. பாருங்கள், இதுதான் வந்து முந்தி, இது வந்து ப்ளவுஸு. ஸோ டிஃப்ரெண்ட் காம்பினேஷனில் வந்து ஒரு எக்ஸலண்ட்டான சாரீ இது. சிம்ப்ளி கிராண்டாக வேர் பண்ணுறவங்க அந்த மாதிரி ப்ரிஃபர் பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து டோலா சில்க்குன்னு சொன்னாங்க. Four forty nine. அதுலேயே வந்து டிஜிட்டல் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது லுக்கு. அதுலேயே வந்து ஃப்ளாரல் டிசைனு, கொஞ்சம் பேட்டர்ன் வச்ச மாதிரி நிறைய சாரீஸ் இருந்தது. ஸோ இந்த ரேட்டுக்கு வந்து இது ஓகே தான். ஏன்னா வெளியே வந்து இது கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்குது கம்பேரிட்டிவ்லி. இது வந்து கொஞ்சம் கம்மி தான். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து வீடியோஸ் வந்து கண்டினியூஸாக வரும். இதெல்லாம் பாருங்கள், அந்த பார்டர் வந்து ரொம்பவே அட்ராக்டிவாக சூப்பராக இருக்குது. இதெல்லாம் வந்து த்ரீ ஹண்ட்ரட் ரேஞ்சில் இருந்தது. எல்லாமே மிக்ஸ்டப்பாக இருந்தது. த்ரீ ஃபார்ட்டி நைன் பாருங்கள் இந்த சாரீ. இது கொஞ்சம் அதிகமாக இருந்தது விலை. அதான் வந்து நிறையா வந்து அவங்க குமிச்சு வச்சுருப்பாங்க. நம்ம வந்து அதுலேயே சர்ச் பண்ணி எடுக்கணும். தேடி பார்த்தா நமக்கு ஏற்ற மாதிரி கலெக்ஷன் வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ ஒரு இடத்துல நம்ம அதுக்கு பிடிச்சிருக்குன்னா கலெக்ஷன் கொஞ்சம் நம்ம நின்று நிதானமாக தான் பார்க்கணும் அந்த இடத்துல. ஸோ இதெல்லாம் பாருங்கள், காட்டன் சாரீஸு. அதுலேயே இந்த சாரீ பாருங்கள், ஓப்பன் பண்ணி காட்டுறாங்க. இதுதான் ப்ளவுஸு. இந்த பூ போட்ட மாதிரி அது அதுதான் ப்ளவுஸ் பிட்டு. நல்லா இருந்ததுங்க இந்த சாரீ. ரேட்டும் டூ டூ ஹண்ட்ரட் சம்திங் தான். அது டூ நைன்ட்டி தான். டூ நைன்ட்டிக்கு பாருங்கள் எப்படி இருக்குது சாரீ. சாரீ ஃபுல்லாக அந்த ஃப்ளாரல் டிசைனில் கொடுத்துருந்தாங்க. இது வந்து ஆல்ரெடி டிஜிட்டல் பிரிண்ட் வந்து சாஃப்ட் சில்க் சாஃப்ட் சில்க் வந்து நம்ம காமிச்சிருப்போம். அதுலேயே சில சாரீஸு. இது சந்தேரி காட்டனு டூ நைன்ட்டிக்கே நிறைய சாரீஸ் வச்சுருந்தாங்க. அதுலேயே பேட்டர்ன் நிறையா இருந்தது. ஸோ அதெல்லாம் பாருங்கள், ஒரு ப்ளூ வித் க்ரீன் காம்பினேஷனு, அதுலேயே ப்ளூ வித் பிங்க் காம்பினேஷன், நிறையா வந்து இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் காம்பினேஷனில் இருந்தது. நமக்கு என்ன பிடிச்ச காம்பினேஷனோ நம்ம அந்த கலர் தேடி பார்த்து எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய். Thanks for வாட்சிங்.